ஹை ஃப்ரெண்ட்ஸ், thalapathy சைட்லேருந்து ஒரு சூப்பரான அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. அதாவது லாஸ்ட் டைம் மாதிரியே இந்த வருஷமும் எஜுகேஷன் அவார்ட் ஃபங்க்ஷன் வைக்க போற மாதிரி அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. தமிழக வெற்றி கழகம் சார்பாக இந்த ஒரு பதிவை thalapathy இன்னைக்கு போட்டிருக்காரு. அதாவது தமிழ்நாடு அண்ட் புதுச்சேரியில 10th and +2ல தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கு வாழ்த்துக்கள், தேர்ச்சி பெறாதவர்கள் மீண்டும் முயன்று தேர்ச்சி பெறறதுக்கும் வாழ்த்துக்கள், விரைவில் நாம் சந்திப்போம் அப்படின்ற மாதிரி கடைசியில போட்டிருக்காரு. ஸோ எஜுகேஷன் அவார்ட் ஃபங்க்ஷனுக்கான ஹிண்ட் தான் இது. லாஸ்ட் டைம் பண்ண எஜுகேஷன் அவார்டு மிகப்பெரிய சக்சஸ். இப்போவும் அந்த அவார்ட் ஃபங்க்ஷன்ஸோட வீடியோ அங்கங்க ட்ரெண்ட் ஆகிட்டு தான் இருக்கு. ஸோ இந்த ஃபங்க்ஷன் அதை விட கண்டிப்பா பிரம்மாண்டமா இருக்கும். அது மட்டும் இல்லாம கட்சி அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் thalapathy பண்ண போற முதல் ஃபங்க்ஷன். ஸோ மேபி வேஷ்டி சட்டையில கூட வரலாம். அண்ட் மேபி தளபதியோட பர்த்டே அன்னைக்கு இந்த ஃபங்க்ஷன் இருக்கலாம்னு சொல்றாங்க. பட் என்ன பொறுத்த வரைக்கும் பர்த்டே அன்னைக்கு வைக்காம வேற ஏதாவது டேட்ல வைக்கலாம். ஏன்னா பர்த்டே அன்னைக்கு கோட் செகண்ட் சிங்கிள் வர்ற மாதிரி இருக்கு. ஸோ ஃபேன்ஸ் அதை ஒரு பக்கம் செலிப்ரேட் பண்ணிட்டு இருப்பாங்க. தென் தியேட்டர்ஸ்ல ரீ ரிலீஸ் செலிப்ரேஷன்ஸ் வேற இருக்கும். அதுவும் லாஸ்ட் டைம் அவார்ட் ஃபங்க்ஷன்ல பார்த்தோம், thalapathy காலில இருந்து நைட் வரையும் நின்றுட்டே இருந்தாரு. ஸோ பர்த்டே அதுமா வேர்க்க இருக்க கஷ்டப்படாம ஜாலியா என்ஜாய் பண்ணலாம். அதுவும் ஸ்டூடெண்ட்ஸோட இம்மெச்சூர் மைண்ட் செட் எப்படி இருக்கும் லாஸ்ட் டைமே நம்ம பார்த்துட்டோம். நிறைய விஷயங்கள் கியூட்டா இருந்தாலும் சில விஷயங்கள் பயங்கர இரிட்டேட் ஆச்சு. இதை பண்ணுங்க அதை பண்ணுங்க விசில் அடிங்க அப்படின்ற மாதிரி தளபதியை டார்ச்சர் பண்ணிட்டானுங்க. ஸோ பர்த்டே அன்னைக்கெல்லாம் ஃபங்க்ஷன் வச்சு அதை கான்செப்டா வச்சு ஏதாவது வில்லங்கமா பண்ணிடுவாங்க. அதுவும் எல்லாரும் ஆளுக்கு ஒரு கேக்கோட வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. ஸோ ஒவ்வொரு கேக்கையும் கட் பண்ணா வெடிஞ்சிரும். அதனால கண்டிப்பா பர்த்டே அன்னைக்கு இந்த ஃபங்க்ஷன் இருக்காதுன்னு தான் நினைக்கிறேன். அண்ட் இன்னொரு பக்கம் பர்த்டே அன்னைக்கு தான் thalapathy 69 படத்தோட பூஜை வேற ஒரு நியூஸ் இருக்கு. ஸோ அதனால எந்த டேட்ல வருதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட் அண்ட் அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.